VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதினைந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு செயலையும் அதற்குண்டான காலத்தில் தான் செய்ய வேண்டும் என்ற உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சாதிப்பீர்கள், வெற்றியும் பெறுவீர்கள். இவையெல்லாம் உங்கள் பேச்சால் நடக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லபடியாக பேசினால் நல்லதே நடக்கும். அனுபவபூர்வமாக நீங்கள் உணர்ந்து கொள்ளும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் உயர்வு இன்று நிச்சயம். உயர்த்தப்படுவீர்கள் அல்லது உங்களை உயர்த்தி கொள்வீர்கள். இது நடக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவுடன், மன தெளிவுடன் ஒரு விஷயத்தில் ஈடுபட வேண்டும். இந்த உண்மையை நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று செலவீனம் வரத்தான் செய்கிறது. இந்த செலவீனங்களுக்காக வருந்தாமல் இதற்கு அடுத்தாற்போல் வரவும் வரும் என்ற நம்பிக்கையுடன் நீங்கள் இருக்கும் நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி இன்று உங்களுக்கு வந்து சேரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், லாபம் உண்டு. நீங்கள் ஆசைப்பட்டதை போல் உங்கள் விருப்பப்படி இன்றைய தினம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான நாள் இந்த நாள். நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் இரண்டு நன்மைகள். ஒன்று பண வரவு, மற்றொன்று புகழ். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடமையின் பொருட்டு கண்ணும் கருத்துமாக ஒரு வேலையை நீங்கள் செய்யும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் உண்டு. அழைத்து உங்களை இன்று கௌரவப்படுத்துவார்கள் ஒரு சிலர் நீங்கள் செய்த நற்செயலுக்காக. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விளம்பரத்தில் ஆசை இல்லாமல் நல்லது நடந்தால் போதும் என்ற மனப்பான்மையோடு நீங்கள் இருக்கின்ற நாள் இந்த நாள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் சில தொந்தரவுகள் வந்தாலும் நம்மை காப்பவன் காப்பான் என்ற ஒரு நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் ஆசைப்பட்டது போலவே அனைத்தும் இன்றைய நாள் முழுவதும் நடக்கும் நாள், நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகளுக்கு அஞ்சாமல் நிமிர்ந்து நிற்க வேண்டிய நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நிமிர்ந்து நிற்பீர்கள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எளிதில் முடிக்க முடியாது என்று பலரும் எண்ணிக்கொண்டிருக்கும் ஒரு வேலையை இன்றைய தினம் நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள், நண்பர்களின் உதவியோடு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் நடந்து தடுக்கி விழாமல் எச்சரிக்கையுடன் இருந்து உங்கள் பயணத்தை நீங்கள் தொடரும் நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு எதிரான எதிர்ப்புகள் முனை மழுங்கி போகும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விலை கொடுத்து புகழை வாங்க விரும்பாத நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு செயல் செய்து நீங்கள் புகழை வாங்கிக் கொள்ள முடியும், அது இழுக்கு என்று நினைத்து விட்டுவிடும் நாளாக காட்டுகிறது. உங்கள் நற்குணம் ஒரு சிலர் இன்று அறிந்து கொள்வார்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். ஒரு பதவி பட்டம் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். முழு திருப்தி கிடைக்கும் நாள். வீட்டிலே வெளியிலே உங்களுக்கு ஆதரவான ஒரு நிலையை அடுத்தவர்கள் எடுப்பார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் இருந்து எது தேவை எது தேவையில்லை என்பதை உணர்ந்து ஆசைகளை நீங்கள் சுருக்கி கொண்டு வாழும் நாள் இந்த நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி பெருமளவு கை கொடுக்கும் நாள். சொல்லப்போனால் மாபெரும் வெற்றி ஒன்று உங்களுக்காக காத்திருக்கிறது. அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.